ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kaayu Vlogs. நான் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில இருந்து காயு கதைக்கிறேன். இன்றைக்கு எந்த பாதையால் வந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு முழுமையாக காணொலியாக பாருங்கோ. இது வந்து வசாவிளான் பலாலி அந்த பாதையால் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு மேலே இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து இருந்த பாதை. பாருங்கள், சரியா? முழுமையாக காணொலியை பாருங்கள். இதை பற்றி கதைப்போம். இடையில இடையில கதைக்காமல் இருப்பேன், காணொலி வரும், அங்கால கதைப்பேன், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலி வந்து தாமதமாக தான் பதிவு செய்வேன்னு நினைக்கிறேன். எப்போ பதிவு செய்கிறேனோ தெரியல. முழுமையாக காணொலியை பாருங்க, இடையில வந்துட்டு கதைப்போம். வசாவிளான் ரோட்டால ஒரு பயணம், வசாவிளான் போய் பலாலி. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று வருஷத்துக்கு மேலே இப்போ கிட்டடியில் தான் வந்து இராணுவ பாதுகாப்பில் இருந்து விடு விடுக்கப்பட்டிருக்கு விடுவிக்கப்பட்டிருக்குது. இப்போ நிறைய நாளைக்கு பிறகு இந்த பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். சரியோ, பாருங்க, நிறைய பேர் வந்து இதில் சொந்த காணிகளாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து குடிபெயர போயினோம், வீடு கட்ட போயினோம். சரியோ, வசாவிளான் பலாலி பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ முப்பத்தி முப்பது வருஷத்துக்கு மேலாக வந்து கட்டுப்பாட்டில் இருந்தது இப்போ தான் விட்டிருக்கினோம். சரியா, பார்த்துக்கொள்ளுங்க. இடத்த உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். எனக்கு கொஞ்சம் தொண்டையின் வலி, த்ரோட் பெயின், அதனால் குரல் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சரியோ, வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க உங்களிடமும் சொந்த இடங்கள் இருக்கான்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவும் இராணுவ குடியிருப்புகள் இருக்குது. இது நாங்கள் ஒரு கால் வெசாக் நேரத்தில் போன டைம், வெசாக்குக்கு முன்னுக்கு போன டைம். இந்த காணொலி எப்போ பதிவு செய்யணுமோ தெரியல, அப்போக்கு பார்த்துக்கொள்ளுங்கோ. சொந்த இடத்துல வந்து ஆட்கள் இருக்கிறதுக்கு எவ்வளவு ஆவலாக இருந்திருப்பார்கள்னு. என்னதான் இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வராது. வேறு நகரத்தில் இருந்தாலும் வேறு ஊர்களில் இருந்தாலும் எங்கட எங்கட சொந்த ஊர் சொந்த மண் பிறந்து வளர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரி வரவே வராது. ஏன்னா அங்கால இன்னும் கொஞ்சம் குடியிருப்புகள் எல்லாம் வந்துட்டுது. அங்கால வடிவ காட்டுறேன்னு பாருங்க. சரியா, இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது வந்து இராணுவ இராணுவ குடி இராணுவமாக இருக்கு. நஞ்சு பாருங்க, இந்த முதல் பயன்படுத்தப்பட்ட இதெல்லாம் இருக்கு. சொல்லலாமோ தெரியல. பார்த்துட்டீங்களோ பார்த்துட்டிங்களோ? வெசாக் டைம்ன்றதால வெசாக் விடலாங்க. இதான் எங்களுடைய மினி பஸ், இலங்கையில் என்னன்னு சொல்றது, தனியார் பேருந்து. தனியார் பேருந்து, அரச பேருந்தும் இருக்குது, தனியார் பேருந்தும் இருக்குது. தனியார் பேருந்துலையும் வந்து போய் வரலாம். சரியோ, பாருங்க வடிவா. சரி, இந்த பக்கம் பாருங்க, திருப்ப காட்டுறேன்.
இது எந்த ரோட்?
போடுங்க பலாலி இன்னாடுங்க.
கிறிஸ்தவ தேவாலயங்கள். என்ன தேவாலயம் வடிவா பார்க்கல, கவனிக்கல. நான் டக்குன்னு இங்கால வந்துட்டேன். இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து என்ன சொல்கிறது, முகாம் மாதிரி போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டு திட்ட அமைப்புகள் வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்காங்க இந்த பிரதேச மக்களுக்கு. வந்து எப்படி இருக்கும் அவங்களுக்கு சொந்த ஊரில், அது குடிசை என்றாலும் சொந்த ஊரில் போட்டு கொண்டு இருக்கிற மாதிரி வராதுன்னு. ஆனால் வீட்டு கட்டடங்கள் எல்லாம் இப்போ எழும்பிட்டுது. நல்லா இருக்குது இடத்த பார்க்க. முப்பத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாலேலாம் வந்து பாருங்க, இதில் ஒரு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இப்போ தான் கட்டி கட்டி கொண்டு இருக்கணும், கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. போன முறை வரைக்கும் இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து வெளியில இருந்தால் படித்து கொண்டு இருந்ததுகள் பாடம். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து இப்போ தான் கட்டி கொண்டிருக்கணும். சரியோ, இங்கே பாருங்க, அதில் ஒரு இராணுவ இராணுவத்தினர் ரெண்டு பேர் இருக்கணும். சரி என்ன, அப்படியே இந்த குடியிருப்புகளையும் பார்த்து கொண்டு இந்த பாதையை உங்களுக்கு காட்டிக்கொண்டு பயணம் போய்கொண்டிருக்கிறது. சரியோ, சைக்கிள் ஒரு தாத்தாவும் பேத்தியும் போய்கொண்டிருக்கணும். இங்கே அடுத்த தனியார் பேருந்து வருது. பேருந்து சேவையும் விட்டுட்டு நம்ம இந்த ரோட்டுக்கு இப்போ வெசாக் டைம்ன்றதால வந்து வெசாக் பண்டிகை என்றால் என்னன்னு சொன்னால் சிங்களவருடைய ஒரு விசேஷ பண்டிகை தான் எங்களுக்கு தைப்பொங்கல், தீபாவளி மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வசாவிளான், பலாலி போன்ற பாதைகளை வந்து உங்களுக்கு காணொளி மூலமாக காட்டியிருப்பேன். வெளிநாடுகளில் இருந்து பார்த்துருப்பீங்கள். எப்படி இருந்தது உங்களோட ஊர்கள் கனகாலத்துக்கு பார்க்குற மாதிரி நிறைய பேர் காணொளி போட்டிருப்பினும் நான் தாமதமாக தான் போட்டிருக்கிறேன். என்ற இதில் முதல் தடவையாக பார்க்குறவ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். சரி, உனக்கு வடிவாக கதைக்கு இல்லை. நான் என்னென்னு சொல்கிறேன், எனக்கு தொண்டை வலி, இருமல், தடிமன், அதனால் வடிவாக கதைக்க இல்லை. விளக்கமாக எப்படி இருந்தது காணொளி அப்படின்றத மறக்காமல் எழுதுங்கோ. முதல் தடவையானோட இது பார்க்குறவங்க, இது காணொளி பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. சரியோ, நன்றி, வணக்கம்.